ஹாய், இன்னைக்கான வீடியோல ஒரு வேளை அப்படி ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு வேளை அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா in case of. In case of அப்படின்னா ஒரு வேளை, ஓகேவா? ஒருவேளை அவசர நிலைனா போலீஸை அழைக்கவும். ஒருவேளை in case of அவசர நிலை அப்படின்னா an emergency. போலீஸை அழைக்கவும் அப்படின்னா கால் the police. ஒருவேளை அவசர நிலை ஏற்பட்டால் போலீஸை அழைக்கவும். In case of an emergency call the police. இங்க எதுக்கு ஆன் யூஸ் பண்றோம் அப்படின்னா இங்க வவல் சவுண்ட் இருக்கு, ஸோ ஆன் யூஸ் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான். ஒருவேளை தீ விபத்து ஏற்பட்டால் தீ வெளியேறும் வழியை பயன்படுத்தவும். ஒருவேளை ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒருவேளை ஒருவேளை யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ அந்த ஒருவேளை அப்படின்னா in case of, in case of fire, தீ விபத்து, ஓகேவா? Use the fire exit, தீ வெளியேறும் வழியை பயன்படுத்தவும். ஒருவேளை மருத்துவ பிரச்சனை ஏற்பட்டால் டாக்டரிடம் ஆலோசனை பெறவும். உங்களுக்கு ஏதாச்சுன்னா, அதாவது ஒருவேளை இப்படி எமர்ஜென்சியா அப்படின்னு சொல்லுவோம், அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரிதான் ஒருவேளை உங்களுக்கு மருத்துவ பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா டாக்டர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்றாங்க. In case of medical issue, medical issue அப்படின்னா மருத்துவ பிரச்சனை. Consult a doctor, டாக்டர்கிட்ட ஆலோசனை பெறவும் அப்படின்னு இருக்குல்ல, அப்ப ஆலோசனை அப்படின்னா கன்சல்ட், டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒருவேளை மோசமான வானிலை ஏற்பட்டால் விமானம் தாமதமாகும். பிளைட்ல போறதுக்கு ரெடியா இருக்கீங்க, ஒருவேளை பிளைட்டு லேட் ஆகுமோ அப்படின்னு நினைப்போம்ல, அந்த ஒரு வேளை அப்படின்னு யூஸ் பண்ணும்போது in case of bad weather, மோசமான வானிலை அப்படின்னா bad weather. The flight will be delayed, விமானம் தாமதமாகும். அப்ப தாமதம் அப்படின்னா delay. So delayed, the flight will be delayed, தாமதமாகும். ஒருவேளை அவசர விஷயம் இருந்தால் தயவு செய்து என்னை அழைக்கவும். ஏதாவது ஒரு வேலை அவசரமா இருந்துச்சுன்னா எனக்கு போன் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல. In case of an urgent matter, an எதுக்கு யூஸ் பண்றோம்? இங்க வவல் சவுண்ட் இருக்கு, ஓகேவா? In case of an urgent matter please call me, தயவு செஞ்சு எனக்கு கால் பண்ணு. ஒருவேளை மின்வெட்டு ஏற்பட்டால் ஒரு டார்ச் லைட்டை பயன்படுத்தவும். கரண்ட் போயிடுச்சுன்னா டார்ச் லைட்டை யூஸ் பண்ணு. ஒருவேளை கரண்ட் போயிடுச்சுன்னா டார்ச் லைட்டை யூஸ் பண்ணிக்கோ. In case of a power cut, power cut அப்படின்னா மின்வெட்டு ஏற்படுறது power cut. In case of a power cut, use a flash light இல்லைன்னா torch light. Use a torch light or flash light. இப்ப புரிஞ்சதா அந்த ஒரு வேளையை எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு? ஒரு வேளை இப்படி ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒருவேளை உனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, ஒருவேளை நீ எங்கேயாவது போறேன்னா எனக்கு இதை வாங்கிட்டு வா, அப்படி ஒருவேளை அப்படின்னு யூஸ் பண்ணும்போது in case of. இனிமே நீங்க இங்கிலீஷ்ல தாராளமா பேசலாம், முயற்சி பண்ணுங்க, எல்லாமே கண்டிப்பா நடக்கும். மீனிங் தெரிஞ்சா போதும். நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒருவேளை கனமழை ஏற்பட்டால் நிகழ்வு ரத்து செய்யப்படும். இப்போ ஒரு ஸ்கூல்ல ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடக்க போது, அந்த ஈவெண்ட் அப்போ நம்ம சொல்றோம் ஒருவேளை மழை பெஞ்சிச்சுன்னா இந்த ஈவெண்ட் வந்து கேன்சல் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு வேளைக்கு in case of heavy rain the event will be cancelled. ஓகேவா? ஈவெண்ட் வந்து கேன்சல் ஆயிடும். ஒருவேளை உடம்பு சரியில்லைன்னா வீட்லயே இருங்க. உங்களுக்கு ஒருவேளை உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்னா வீட்லயே இருங்க. In case of sickness stay at home. வீட்லயே இருங்க. ஸ்டே அட் ஹோம், வீட்லயே இருங்க. ஒருவேளை தவறான புரிதல் இருந்தால் நிலைமையை தெளிவுபடுத்துங்கள். அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு தவறான புரிதல் அப்படின்னா நீங்க தவறா புரிஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து கிளாரிஃபை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ ஒருவேளை அப்படின்னா in case of a misunderstanding. Misunderstanding அப்படின்னா தவறா புரிஞ்சிட்டு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தவறா நீங்க புரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணிருங்க அந்த சுச்சுவேஷனை. அப்போ கிளாரிஃபை the situation. ஒருவேளை அப்பாயின்மெண்ட் தவற விட்டால் அதை மீண்டும் திட்டமிடுங்கள். ஒருவேளை in case of அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் தான், தவற விட்டால் அப்படின்னா missed. In case of missed appointment, அப்பாயின்மெண்ட்டை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரீசெடியூல் it, அதை மீண்டும் திட்டமிடுங்கள். மீண்டும் திட்டமிடுறது தான் ரீசெடியூல் பண்றது. ஸோ ரீசெடியூல் it. இப்போ in case of அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேளை அப்படின்னு நல்லா புரிஞ்சிருப்பீங்க. இந்த லெசன் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நிறைய phrases பத்தி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ இன்னைக்கான லெசன்ல இருந்து உங்களுக்கான ஹோம்ஒர்க். ஒருவேளை மழை பெய்தால் போட்டி ஒத்தி வைக்கப்படும். ஒருவேளை மழை பெஞ்சிச்சுன்னா போட்டிய ஒத்தி வச்சிருவாங்க. ஒத்தி வைக்கிறதுனா என்னன்னு தெரியும்ல, தள்ளி வைக்கிறது, சரியா? அப்போ ஒருவேளை மழை பெஞ்சிச்சுன்னா போட்டி கண்டிப்பா தள்ளி வைப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப அந்த ஒருவேளை அப்படின்னா என்ன? மழை பெஞ்சா போட்டி ஒத்தி வைக்கப்படும். இதற்கான விடையை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. Thank you.